ஹலோ.
ஹலோ அக்கா வணக்கம்.
ஆ
நான் பிருந்தாதரன் பேசுறேன்.
ஆ சொல்லுங்கப்பா.
எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? பாப்பா எப்படி இருக்கா?
ம் ம், நல்லா இருக்காங்க எல்லாரும்.
ஆ, பாப்பாக்கு பர்த்டேன்னு கேள்விப்பட்டேன். நான் விஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு கால் பண்ணேன்.
ஆமாப்பா.
பாப்பாட்ட குடுக்கீங்களா?
ஆ, இந்தா குடுக்கேன்.
ம். ஆ.
ஹலோ அத்தை, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. என்ன அப்பா சார்பாவும் என்னோட சார்பாவும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you அத்தை.
நல்லா நல்லா சாப்பிட்டுட்டு, நல்லா ஒழுங்கா படிச்சுட்டு, அப்புறம் அம்மா அப்பா பேச்ச நல்லா கேட்டு நல்லபடியா இருக்கணும். சரியாம்மா?
ஆ சரி அத்தை.
ஆ. சரி. நல்லா அம்மா அப்பாவுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா நம்ம தான் அம்மா அப்பாவை பாத்துக்கணும். ஸோ அதனால அம்மா அப்பா சொல் பேச்சு கேட்டுட்டு கரெக்டா இருந்துக்கணும். சரியாம்மா?
ஆ சரி அத்தை.
ம். ஆ. Okay, bye. Bye bye.
ஆ பாய் அத்தை.